வணக்கம் நண்பர்களே, நம்ம Mr Pothujanam சேனல்ல பல்வேறு விதமான விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம நிறைய அதிகமா பார்த்தா நம்ம இந்த பட்டா வாங்குறது, அது என் நிலத்தை பத்தி எப்படி நம்ம நிலத்தை வந்து நம்ம எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறது, எப்படி ஏமாறாம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல பல வகையில நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ CASAGRAND அந்த Apartment நானூத்தி ஐம்பது வீடுகளுக்கு பக்கம் அவங்க வந்து பட்டா இல்லாத நிலத்தை வாங்கிக்கிறாங்க. அனாதீனம் அப்படின்னு நிலம்னு சொல்லி வகைப்படுத்திருக்காங்க, எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த அனாதீனம் என்ன, இது போக வேற என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். மொத்தம் இதை பார்த்தா பராதீனம், சுவாதீனம், அனாதீனம், இந்த மூணு விதமா இருக்கு. அந்த பராதீனமும் சுவாதீனமும் சிம்பிளா சொல்லி உங்களுக்கு புரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. பராதீனம்ங்கிறது வந்து சொத்தை வந்து நம்ம கையகப்படுத்திக்கிறது. நம்ம வந்து அந்த சொத்தை வந்து கையை, இப்ப நமக்கு உரிமை இருக்கு, சட்டப்பூர்வ உரிமை இருக்கு, நம்ம கையகப்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான், அது முடிஞ்சது. சுவாதீனங்கிறது இப்போ சுவாதீனம் கொடுக்கறது அப்படின்னா அரசாங்கம் கொடுக்கும். ஒரு ஏலத்தில் எடுத்திருப்பாங்க, ஒரு வீட்டை வந்து ஒரு வீட்டத்தை நிலத்தை ஏலத்தில் எடுத்திருப்பாங்க. அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டே வந்து சுவாதீனம் கொடுக்கும். இல்ல வந்து சம்மந்த வட்டாட்சியர் வந்து அந்த நிலத்தை கையகப்படுத்தி சொத்து வேற யாருக்கும் சொந்தமா இருக்கும், ஆனா சட்டப்பூர்வம் இன்னொரு சேர வேண்டியதா இருக்கும், வேற அனுபவிச்சிருப்பாங்க, அதை எடுத்து கொடுக்கறது சுவாதீனம். உரிமையாளருக்கு வந்து விருப்பம் இருக்கும், இல்லாம இருக்கும். அவங்க உரிமையாளருக்கு என்ன விருப்பம் நமக்கு தெரியாது. சுவாதீனம் கொடுக்குற சொத்தோட பழைய உரிமையாளருக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம், இல்லாம போனாலும் பத்தி அதை பத்தி நம்ம கவலைப்பட அவசியமே இல்லை. ஒரு புது உரிமையாளருக்கு இது உங்களுக்கு தான் அப்படின்னு கொடுக்கறது சுவாதீனம். பாராதீனம் சுவாதீனம் பார்த்துட்டோம். மிக முக்கியமான விஷயம் அனாதீனம். அனாதீனம்னா உரிமை கோரப்படாத நிலங்கள். அது எப்படி உரிமை கோரப்படாத நிலம் இருக்கும்? ஆஹ் இரண்டு விதமா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பண்ணையாருங்க, நிலச்சவான்கள், சுவான்தாரர்கள் அவங்கெல்லாம் வந்து பல நூறு நூறு ஏக்கரா இருநூறு ஏக்கரா நல்லா நிறைய ஜமீன்தாரர்கள் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய ஏக்கர் நிலத்தை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து நில உச்சவரம்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு ஒரு சட்டம் ஏற்றினாங்க. அதன்படி வந்து முப்பது ஏக்கருக்கு மேல யாரும் வச்சிருக்க கூடாது, முப்பது ஏக்கருக்கு மேல இடம் வச்சிருந்தா அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்து அதிகமா வச்சிருக்கவங்க வந்து ஒரு முப்பது ஏக்கரை விட்டு போட்டு மீதி இடத்தை வந்து அரசாங்கம் கையகப்படுத்துச்சு ஒரு வகையா. இது ஒண்ணு. அப்புறம் இன்னொன்னு, உரிமையாளர் யாருன்னே தெரியாம ஒரு சில இடங்கள் இருக்கும். உரிமையாளர் எல்லா இடத்துக்கும் உரிமையாளர் அரசாங்கம் தான். அந்த காலகட்டத்தில் கொஞ்ச நாள் போக போக பட்டா கொடுத்து பட்டா கொடுத்து நத்தம் புறம்போக்கு பண்ணி அவங்க கையகப்படுத்தி பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க, பிரிச்சு பண்ணிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது அந்த நிலம் உரிமை கோரப்படாத நிலங்களும் அரசாங்கம் சேர்ந்தது. இவைதான் அனாதீனம் அப்படிம்பாங்க. அந்த அனாதீனம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமே வந்து வாங்க விற்க வாங்க விற்க பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதாவது பூமிதான இயக்கம், அதுல வர இடம் இப்படித்தான் அனாதீனம் சொத்து தான். அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் கட் அண்ட் ரைட்டா கம்பல்சரி இந்தந்த சொத்துக்களை வந்து நீங்க விற்க கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்னு பதிவுத்துறையில ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையும் மீறி ஒரு சரியான வரைமுறை இல்லாம, ஒரு சரியான ஒரு தெளிவு இல்லாம அவங்க பண்றாங்க. இருந்தங்காட்டி அவனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் முப்பத்தொன்னு வரைக்குமே கிரயமாச்சு, பட்டா இல்லாமையும் கிரயமாச்சு, பட்டா வேண்டியது இல்ல அப்படின்னு கிரயமாச்சு. அதுக்கப்புறம் கட் அண்ட் ரைட் பண்ணி நத்தம் நத்தம் புறம்போக்கு நத்தம் ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் பிரிச்சு ஓட புறம்போக்கு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி அரசாங்கத்துல வந்து ஆன்லைன்ல டிஎன் ரெஜினேட் ஆகட்டும், பட்டாசிட்டா பாக்குற வெப்சைட் ஆகட்டும், அதுல வந்து டி தமிழ் நிலம் வெப்சைட், அதுல ரெண்டுலையுமே பார்த்து பிரிச்சு போட்டு எது இப்படி நிலம் தான், இதுக்கு மேல இது யார் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்து யூடிஆர் பட்டா போட்டு எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த நிலங்களை மட்டும்தான் கைய விற்பனை செய்யணும், வாங்கணும். அனாதீனமோ அல்லது மற்றபடி புறம்போக்கு நிலம் அதெல்லாம் வந்து எந்த விதத்துக்கு பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சட்டம் கொண்டு வந்து கடுமையா கொண்டு வந்துட்டாங்க. நம்ம சம்பந்தப்பட்ட CASAGRAND Chennai யில அந்த நிறுவனம் இவ்வளவு தெளிவா அரசாங்கத்துல செஞ்சுட்டு இருக்கிற சட்டங்களை போட்டிருக்கும் போதுமே அவங்க எந்த ஒரு பார்க்காம, என்ன எந்த ஒரு ஆவண முன் ஆவணங்களையும் சரி பார்க்காம அவங்க ஏதோ ஒரு நமக்கு அரசாங்கத்துல பவர் இருக்கு, நம்ம வந்து பட்டா வாங்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு மேம்போக்குத்தனமா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிட்டாங்க. அதுல வந்து நாற்பது லட்சம் ரூபாயில இருந்து ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து நிறைய பேர் பணம் கட்டி லோன் போட்டு கட்டி வீடு கட்டி அவங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இத்தனை செலவு பண்றவங்க ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் ஐம்பது லட்சம் ரூபாய் இடம் வாங்குறவங்க ஒரு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஒரு வழக்கறிஞரை வந்து ஒரு சட்ட அறிவிப்பு லீகலான நடவடிக்கை எடுத்து எங்க சரியில கட்டாக்குதா அப்படின்னு பார்த்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லாம இருக்கும். சட்ட விளக்கம் கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தெரிஞ்சிருக்கலாம். இல்ல அது வேண்டாம், அதுக்கே உங்களுக்கு முடியல அப்படின்னா நீங்க ஒரு உள்ளூர் விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர் கிராம நிர்வாக அலுவலர் போய் பார்த்து, ஏங்க இந்த நிலத்தை பாருங்க, இது யாரு வச்சிருந்தா, இந்த என்ன படத்தை சொல்லுவாங்களா, அந்த காரை யாரு வச்சிருந்தாங்க, சொப்ன சுந்தரிய காரை யாரு வச்சிருக்காங்க மாதிரி இந்த நிலத்தை வந்து இதுக்கு மாதிரி யாரு வச்சிருந்தாங்க, அதுக்கு மாதிரி யாரு வச்சிருந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு மாதிரி என்னவா இருந்தது, என்ன வகைப்பாடுல இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல என்ன வகைப்பாடா இருந்தது, எல்லாமே கட்டாயம். அது பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, மாநகரமா இருந்தாலும் சரி, கட்டாயம் நிச்சயம் விஏஓ கிட்ட அதற்கான ஆவணங்கள் அனைத்தும் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இப்ப வரைக்கும், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல இருந்து இப்ப வரைக்கும், வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் என்னென்ன நடந்திருக்குது, என்னென்ன யார் யார் பேர்ல மாறி இருக்குது, எல்லா ஆவணம் விஏஓ அலுவலகத்தில் கட்டாயம் வச்சிருக்கணும், வச்சிருப்பாங்க. உங்க அப்படி முடியலையா, அதுக்கடுத்து மாவட்ட ஆட்சி அலுவலகத்துல வந்து இதுக்குன்னு தனியா டிபார்ட்மெண்ட் இருக்கு. நில அளவை அந்த சம்மந்த டிபார்ட்மெண்ட் போனீங்கன்னா, அங்க போனீங்கன்னா கேட்டீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. வெறும் பத்து ரூபாய் ஆன்லைன் கட்டி ரிசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கிற டீட்டெயில்ஸ் கேட்கிற மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. யார் யார் வச்சிருந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல யார் வச்சிருந்தாங்க, பன்னெண்டு முக்கியமான நான் சொல்ற காலகட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் வந்து முக்கியமான காலகட்டங்கள். இங்கெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கம் ஒவ்வொரு திட்டங்கள் மாறு ஒரு ஒரு திட்டங்கள் கொண்டு வரும்போதும் அந்த காலகட்டத்தில் யார் வச்சிருந்தாங்க, என்னென்ன பண்ணாங்க அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாறுறதுக்கான வருஷங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம்.
இந்த வருஷங்கள்ல யார் யார் வச்சிருந்தாங்கன்னு நீங்க கொஞ்சம் பார்த்தாலே அப்ப தெரிஞ்சு போயிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் இது அனாதீனமா மாறிச்சா, இல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் ஒரு நல்ல க பட்டா பூமியை தான் இருக்குதா, கரெக்டான பட்டா பூமியை தான் இருக்கா, விளையலாமா இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இதை கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம இவ்வளவு காசு போடுறதுக்கு முன்னாடி வாழ்க்கை பூரா ஒரு மனுஷனோட தேவையே வந்து தன்னோட லட்சியமே வந்து வாழ்க்கையில சொந்த வீடு வாங்கணுங்கிறது. கஷ்டப்பட்டு செலவு பண்ணி வீடு வாங்குறது பெரிய விஷயமே இல்லை. இந்த மாதிரி சட்ட சிக்கல் இல்லாம நம்ம வீடு வாங்கணும், நல்லபடியா இருக்கணுங்கிறது தான் பொது Mr Pothujanam உங்களை வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள கொள்கிறோம். கண்டிப்பா நீங்க இனிமேல் அடுத்த தடவை இடம் வாங்கும்போது வீடு வாங்கும்போது இந்த சட்டத்தெல்லாம் பார்த்து என்னென்ன வில்லங்க விவகாரம் இருக்கான்னு பார்த்து, சும்மா நீங்க போய் வில்லங்க சான்றிதழ் போறேன்னு சொல்லி ஈசி போட்டு பார்த்தா மட்டும் பத்தாது. ஈசியில வந்து நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன், ஈசியில வந்து ஏதோ ஒண்ணும் ஏதேனும் ஒரு பதிவுகள் அதில் இருந்தா மட்டும்தான் வாங்கவோ விற்கவோ அடமானமோ அல்லது ரத்து இந்த மாதிரி எந்த ஒரு பதிவு அதுல என்ட்ரி ஆகிறதா ஈஸி வில்லங்க சான்று. மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி அது வில்லங்கம் இருக்கா இல்லையாங்கிறது வில்லங்க சான்றிதழ் தெரியாது. நீங்க வந்து உங்களோட சொந்த முயற்சியில தான் செய்யணும். கண்டிப்பா இனி இடம் வாங்குறவங்களா வீடு வாங்குறவங்களா இதெல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணி செய்யுங்க. பல கொடுக்கிற பணத்தை போட்டு போட்டு மன வாழ்க்கை பூரா இந்த மன வந்து மீள முடியாது. அது ரொம்ப கஷ்டமான இது. அதனால இந்த சம்பவம் Chennai யில இருந்த அடுக்குமாடி குடியிருப்பு சம்பவம் மாதிரி யாருக்கும் நடக்க வேண்டாம். மீண்டும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கண்டிப்பா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.